நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் டீ கடை சிலிண்டரிலிருந்து தீ பரவி தீ விபத்து ஏற்பட்டதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைச்சிருக்காங்க. பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில செயல்பட்டதா சொல்லி அந்த கடையோட உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. விழுப்புரம் மந்தக்கரையில ஆட்டோ ஓட்டுநர் ஒருத்தர் மற்ற ஆட்டோக்கள் மீது மோதி அட்டகாசம் செஞ்சிருக்காரு. இதை தட்டி கேட்டவங்களுக்கும் அவர் கொலை மிரட்டல் விடுத்ததா சொல்றாங்க. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்துல ரோட்ல போயிட்டு இருந்த கார்ல திடீர்னு புகை வெளியேறி பற்றி எரிஞ்சிருக்கு. கார்ல இருந்தவங்க உடனடியாக இறங்கியதால அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.